ஒரு காலத்தில் யார் வந்தாலும் தர்மரிடம் தானம் கேட்டு பெற்றுச் செல்வார்கள். அவர் ராஜாதிராஜன், அந்த அளவுக்கு தர்மத்தை நம்பியவர். ஆனால் சூதாட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்ததும் அவரின் நிலை பஞ்சம், துன்பம், அவமானம். ஒரு நாள் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும் நேரம் ஒரு முனிவர் வந்து, நாளை புஷ்ய நட்சத்திரம் அன்று சாமானியருக்கும் தானம் கொடுத்தால் புண்ணியம் பெறும் என்று சொல்கிறார். அதை கேட்ட தர்மர் தன்னிடம் ஒன்றும் இல்லை என்றாலும் அந்த நாளில் ஏதாவது கொடுக்க வேண்டும் என உறுதி செய்கிறார். அடுத்த நாள் தர்மரின் வாசலில் ஒரு யாசகர் தோன்றுகிறார். தர்மர் முகம் சுருங்குகிறான். என்ன தருவது என்ற கவலையில் இருக்கிற போதே அந்த யாசகர் தன் வேஷத்தை நீக்குகிறார். அவன் யார் தெரியுமா? ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் சொல்கிறார், உன் தர்மத்தையே நான் கேட்க வந்தேன். உன்னிடம் ஒன்றும் இல்லை என்றாலும் உன் மனத்தில் தர நினைப்பதே போதும். உண்மையான தானம் உள்ளத்தில்தான் ஆரம்பிக்கிறது. உண்மை தர்மம் தேவையில்லை என்பதே இல்லை என நம்பும் மனநிலை. இப்படிப்பட்ட ஆன்மீக உணர்வு தரும் கதைகளுக்காக பக்தி பயணம் சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.